வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மகனோட கதை. அவன் இழந்த ஒரு பெரிய சுதந்திரத்தை எப்படி வீரமா போராடி மீட்டெடுத்தான். வாங்க இந்த கதையை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, ஒரு ஆழமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட இருந்து ஒரு உலகம் பறிக்கப்பட்டுடுச்சு. உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உரிமை இல்லாம போயிடுச்சு. அதை எப்படி திரும்பவும் வாங்குவீங்க? இது சாதாரண கேள்வி இல்ல, இதுதான் நம்மளோட இன்னைக்கு ஆய்வோட மையப்புள்ளி. முதல்ல நாம கொஞ்சம் பின்னோக்கி போகணும். இந்த சுதந்திரம் அது எப்படி, ஏன் முதல்ல இழக்கப்பட்டது? வாங்க கதையோட ஆரம்பத்துக்கு போலாம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். முதல் ஆதாமுக்கு இந்த உலகம் சொந்தமா கொடுக்கப்படல. அவர் ஒரு ஓனர் கிடையாது, அவர் ஒரு பொறுப்பாளர், ஒரு கேர்டேக்கர் மாதிரி. அதாவது இந்த உலகத்தை நிர்வகிக்கிற அதிகாரம் அவருக்கு தற்காலிகமா ஒரு நம்பிக்கையோட அடிப்படையில தான் கொடுக்கப்பட்டிருந்தது.
ஆனா என்ன ஆச்சு? ஒரே ஒரு கீழ்ப்படியாத செயல். அந்த முதல் ஆதாம் தன்னோட கடமையிலிருந்து தவறிட்டான். அந்த ஒரு நொடியில அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஆட்சி செய்யற உரிமை பறிபோயிடுச்சு. அவ்வளவுதான். அந்த மிகப்பெரிய சுதந்திரம் இப்படிதான் ரொம்ப சுலபமா இழக்கப்பட்டது.
இந்த ஒப்பீடு தாங்க இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனை. ஒரு பக்கம் தற்காலிக பொறுப்பாளரா தோத்து போன முதல் ஆதாம், இன்னொரு பக்கம் உண்மையான வாரிசா வந்து ஜெயிச்ச கடைசி ஆதாம். பாருங்க, ஒருத்தர் கீழ்ப்படியாமையால இழந்தார், இன்னொருத்தர் கீழ்ப்படிதலால மீட்டெடுத்தார். இந்த பெரிய வித்தியாசம்தான் இழந்ததை எப்படி மீட்கிறதுங்கிற வழியை நமக்கு காட்டுது.
பிரச்சனை என்னன்னு இப்போ நமக்கு தெரியும். ஒரு சுதந்திரம் இழக்கப்பட்டு விட்டது. சரி, இதுக்கு தீர்வு என்ன? இழந்ததை மீட்கிறதுக்காக இந்த கதையோட உண்மையான ஹீரோ, அந்த வாரிசு இயேசு கிறிஸ்து எப்படி வராருன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த வசனம் ஒரு சட்ட ரீதியான உண்மையை சொல்லுது. இயேசு வெறும் மீட்பர் மட்டும் இல்ல, அவர் இந்த முழு படைப்புக்குமே சட்டப்பூர்வமான வாரிசு. ஏன்னா அவர் மூலமா தான் எல்லாமே உண்டாக்கப்பட்டது. அப்போ உருவாக்குனவருக்கு தானே அது மேல உண்மையான உரிமை இருக்கும். இப்போ கொஞ்சம் கவனமா கேளுங்க, இது ரொம்ப முக்கியமான ஆனா கொஞ்சம் சிக்கலான ஒரு கருத்து. கிறிஸ்தோட ரெண்டு தன்மைகளை பாருங்க. தேவனா அவர் எதையும் ஜெயிக்க தேவையில்லை, எல்லாமே ஏற்கனவே அவருக்கு சொந்தம்தான். ஆனா இந்த வெற்றிய நமக்காக பெற அவர் ஒரு மனுஷனா வர வேண்டியிருந்தது. ஆமாங்க, மனித இனத்தோட ஒரு பிரதிநிதியா. முதல் மனிதன் எங்க தோற்றானோ அதே களத்துல இவரே ஒரு மனுஷனா நின்னு ஜெயிக்க வேண்டியிருந்தது. அதனாலதான் இந்த வெற்றி நமக்கும் சொந்தமாகுது. அதோட ஆழத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் நினைச்சிருந்தா தன்னோட தெய்வீக சக்தியை பயன்படுத்தி ஒரே நொடியில ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அது நியாயமா இருந்திருக்காது. அதுக்கு பதிலா முதல் ஆதாம் எங்க தோற்றானோ அதே சட்டத்திட்டங்களோட அதே மனித பலவீனங்களோட ஒரு மனுஷனா நின்னு கடைசி ஆதாம் ஜெயிச்சாரு. இதுதான் உண்மையான நீதி, இதுதான் உண்மையான வெற்றி.
வெற்றி கிடைச்சது சரி, ஆனா எப்படி? எந்த ஒரு வெற்றிக்கும் ஒரு விலை உண்டு இல்லையா? அப்போ இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு என்ன விலை கொடுக்கப்பட்டது? இரத்தம், பாவம், மரணம், இது எல்லாத்தையும் தாண்டி அந்த வெற்றி எப்படி சாத்தியமாச்சுன்னு பார்க்கலாம்.
இப்போ இழந்த ஒரு சொத்தை திரும்பவும் வாங்கணும்னா முதல்ல அதுக்குண்டான விலையை கொடுக்கணும் இல்லையா? அதே மாதிரி பாவத்துக்கு அடிமையா போன மனித இனத்தை மீட்க ஒரு விலை கொடுக்கப்பட வேண்டியிருந்தது. அந்த விலைதான் கிறிஸ்துவோட ரத்தம். அவர் நம்மள திரும்பவும் விலை கொடுத்து வாங்கியிருக்கார். உயிர்த்தெழுதலுக்கு பின்னாடி ஒரு பவர்ஃபுல்லான சட்டத்தர்க்கம் இருக்கு. பாவத்தோட சம்பளம் மரணம், இதுதான் விதி. ஆனா இயேசு பாவம் செய்யவே இல்ல. அதனால மரணத்துக்கு அவர் மேல எந்த ஒரு சட்டப்பூர்வமான உரிமையும், அதாவது லீகல் கிளைமும் கிடையாது. அவரை புடிச்சு வைக்க மரணத்தால முடியல. இந்த வசனம் நாம சொன்னத இன்னும் அழுத்தமா சொல்லுது. அவரை மரணம் பிடிச்சு வைக்கிறது சாத்தியம் மற்றது அப்படின்னு வேதம் சொல்லுது. அது இயற்கையோட விதிக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா அவர் பாவமில்லாதவர். இப்போ உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கும். வெற்றி கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் ஏன் இன்னும் உலகத்துல இவ்ளோ கஷ்டம், இவ்ளோ தீமை இருக்கு? போர் ஏன் இன்னும் முடியல? இது ரொம்ப ரொம்ப நியாயமான கேள்வி. வாங்க இதுக்கான பதில அடுத்ததா பார்க்கலாம். இறுதி வெற்றி தாமதமாகறதுக்கு மூணு ஆழமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்னு, கடவுளோட வழிகள் ரொம்ப நீதியானதுங்கிறது தேவதூதர்கள் உட்பட எல்லா படைப்புகளும் சந்தேகமே இல்லாம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான விசுவாசிகள் சாட்சிகளா அவங்க பங்க முடிக்கணும். எல்லாத்தையும் விட முக்கியமா மூணாவது காரணம் என்னன்னா, இந்த மிகப்பெரிய வெற்றியில பங்கேற்கிறதுக்கு நமக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க தான் இந்த தாமதம். இது நாம சும்மா வேடிக்கை பார்க்கற கதை இல்ல, நாமளும் பங்கேற்கிற கதை. சரி, இந்த வெற்றியில நாமளும் பங்கேற்கிறோம்னா அது எப்படி? கிறிஸ்துவோட வெற்றி நமக்குள் எப்படி ஒரு மாற்றத்தை உண்டாக்குது, அது எப்படி நம்மள விடுதலைக்கு வழி நடத்துதுன்னு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி அன்புதான். நாம எந்த தகுதியும் இல்லாதவங்களா, பாவிகளா இருந்த போதே கிறிஸ்துவு நமக்காக மரிச்சார். இதை விட ஒரு பெரிய அன்புக்கு சாட்சி இருக்கவே முடியாது. இந்த நிபந்தனையே இல்லாத அன்புதான் பயத்தினால இல்ல, அன்பினால கீழ்ப்படியறதுக்கான ஒரு உந்துதலை நமக்கு தருது. இது ஒரு அழகான செயின் ரியாக்ஷன் மாதிரி. முதல்ல கடவுளோட அன்பை நாம உணர்றோம். அந்த அன்பு இயல்பாவே அவர்கிட்ட திரும்ப அன்பு செலுத்த நம்மள தூண்டுது. நாம ஒருத்தர் மேல அன்பு வச்சா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும்னு விரும்புவோம் இல்லையா? அதே மாதிரி தான் கடவுள் மேல இருக்கிற அன்பு அவரோட கட்டளைகளை ரொம்ப விருப்பத்தோட கடைபிடிக்க வைக்குது. இது ஒரு கட்டாயம் இல்ல, இது ஒரு அன்போட வெளிப்பாடு. சரி, நாம கதையோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சரித்திரத்துல ஜெயிச்ச ஒரு வெற்றி இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் எப்படி ஒரு நிஜமான அனுபவமா மாறுது, நாம எப்படி இந்த வெற்றியை பகிர்ந்துக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வெற்றியை நாம சொந்தமாக்கிக்கிற பாதை இதுதான். முதல் படி, கிறிஸ்துவோட ரத்தம் மூலமா பாவ மன்னிப்பு கிடைக்குது. அடுத்ததா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து தங்குறார். அவரோட பலத்தால நாம பாவ இச்சைகளை ஜெயிக்கிறோம். கடைசியா கிறிஸ்து மரணத்தை ஜெயிச்ச மாதிரியே நாமும் மரணத்தை ஜெயிச்சு உயிர்த்தெழுதல பெறுகிறோம். இது ஒரு முழுமையான விடுதலை பயணம். இந்த வசனம் ஒரு விடுதலை பிரகடனம் மாதிரி. முன்னாடி நாம பாவத்துக்கும் மரணத்துக்கும் அடிமைப்படுத்துற ஒரு சட்டத்துக்கு கீழே இருந்தோம். ஆனா இப்போ கிறிஸ்து மூலமா ஆவியானவரோட ஒரு புதிய சட்டம் நமக்குள்ள வேலை செய்யுது. அது ஜீவனை கொடுத்து நம்மள அந்த பழைய அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்குது.
இந்த தனிப்பட்ட வெற்றி ஒரு தனிப்பட்ட முடிவோட நிக்கல. இது ஒரு மிகப்பெரிய பிரபஞ்ச கதையோட ஒரு பகுதி. முதல் ஆதாம் எந்த பொறுப்பை இழந்தானோ அதே ஆளும் பொறுப்பு மீட்கப்பட்டவங்களுக்கு கிறிஸ்துவோட சேர்ந்த ஆயிரம் ஆண்ட அரசாட்சியில திரும்பவும் கொடுக்கப்படுது. கதை ஒரு முழுவட்டத்துக்கு வருது. கடைசியில இந்த கதையோட நோக்கமே இதுதான். கடவுளோட அன்பையும் நீதியையும் முழுசா பார்த்து அனுபவிச்சு புரிஞ்சுக்கிட்ட ஒரு படைப்பு அந்த ஸ்டேஜ்ல எந்த கட்டாயமும் இல்லாம முழு மனசோட தானாவே முன்வந்து அவரை என்றென்றைக்கும் நேசிக்க தீர்மானிக்கும். இதுதான் உண்மையான சுதந்திரமான அன்பு.
இந்த ஆய்வோட இறுதியில உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். இந்த மிகப்பெரிய வெற்றியில நமக்கும் பங்கு இருக்கு அப்படின்னா ஒரு தோல்வியோட வாரிசா இல்லாம ஒரு வெற்றியோட வாரிசா வாழறதுனா என்ன? உங்க ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலையும் அதுக்கு என்ன அர்த்தம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.